Hi guys, welcome back to our channel S S Deepu. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா அதிரசம். அதுவே கொஞ்சம் ஹெல்த்தி வெர்ஷன். அதிரசமே காரரிசியில் செஞ்சால் வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ்: karaarisi ஊற வச்சு கிரைண்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் சர்க்கரை பாகு எடுத்துக்கோங்க. சர்க்கரை பாகே கம்மி பதத்துக்கு வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள்.
இந்த மாதிரி நீங்களும் அதிரசம் வீட்டில் ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். டாட்டா.